உயிர் பனிரெண்டும் மெய் பதினெட்டும் உயிர் மெய்யான உடற்செல்லாய் என் தமிழே வணக்கம். சுதந்திர தினக் கவிதை. தியாகத்தில் விளைந்த சுதந்திரம். அன்று கொல்லன் பட்டறை போல் நாடிருக்க கொதித்தெழுந்தன அக்கினி குஞ்சுகள் செவ்வானமாய். சாதி மத இன மொழி பேதம் இல்லா வியாபார வெறி பிடித்த வெள்ளை அதிகாரம் எரிக்க, வியாபார வெறி பிடித்த வெள்ளை அதிகாரம் எரிக்க. மக்கள் சிந்திய ரத்தம் எங்கே? சாட்டையாய் சுழன்ற மக்கள் சிந்திய ரத்தம் எங்கே? மண்ணுள்ளே புதைந்த வீர திரு உடல்கள் எங்கே? காற்றோடும் நீரோடும் கலந்து விட்ட எரி சாம்பல் எங்கே? காற்றோடும் நீரோடும் கலந்து விட்ட எரி சாம்பல் எங்கே? சுதந்திர முழக்கத்தால், சுதந்திர முழக்கத்தால் வெறிமதம் கொண்ட வேட்டை நாய்கள் எத்தனை எளியோரைக் கருவறுத்து மகிழ்ந்திருக்கும். அதை பார்த்து கேட்டு எத்தனை இதயங்கள் உறங்காது உறைந்திருக்கும். அதை பார்த்து கேட்டு எத்தனை இதயங்கள் உறங்காது உறைந்திருக்கும். எதற்கும் ஓர் அளவுண்டு, காலம் ஓர் நாள் உடைவாள் எடுக்கும். காலம் ஓர் நாள் உடைவாள் எடுக்கும். மண் சார்ந்த பேரை வைத்தே போர் தொடுக்கும். மண் சார்ந்த பேரை வைத்தே போர் தொடுக்கும். உயிர் மெய்யுள் புகுந்து அவர்கள் உயிர் வேறறுக்கும். உயிர் மெய்யுள் புகுந்து அவர்கள் உயிர் வேறறுக்கும். ஓடினான் வெள்ளையன் மலட்டுத்தாய் மண் தேடி, ஓடினான் வெள்ளையன் மலட்டுத்தாய் மண் தேடி. இன்றுனக்கு வெற்றி திலகம் பாரத மாதா வாகை சூடி, இன்றுனக்கு வெற்றி திலகம் பாரத மாதா வாகை சூடி. தமிழோடு கவிதை பயணம் உயிரும் மெய்யும் உள்ளவரை. நன்றி.